2026 சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜயை எதிர்த்து போட்டியிடும் திமுக அதிமுக வேட்பாளர்கள் யார் என்பதை இந்த செய்தியில் விரிவாக பார்க்கலாம். காலம் காலமாக தமிழக அரசியலில் திமுக அதிமுக என இரண்டு மிகப்பெரிய கட்சிகள் மோதிக்கொண்டு வந்த நிலையில் தற்பொழுது புதிதாக தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் நடிகர் விஜய் அரசியல் களத்தில் இறங்க இருக்கிறார். பாரம்பரியமிக்க இரண்டு கட்சிகளுக்கும் புதிதாக வந்த நடிகர் விஜய் மிகப்பெரிய சவாலாகவே இருந்து வருகிறார். இந்த நிலையில் நடிகர் விஜய் விக்கிரவாண்டியில் நடத்திய முதல் மாநாடு தமிழகத்தை அலற வைத்திருக்கிறது. வருகின்ற தேர்தலில் நடிகர் விஜயின் தாக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு அரசியல் பார்வையாளர்கள் முதல் கிராமத்து வாக்காளர்கள் வரை ஏறிக்கொண்டே வருகிறது. திமுக தலைவர் mkstalin, AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் என பலரும் தேர்தல் பிரச்சார பயணத்தில் களம் இறங்கிவிட்டார்கள். இதனைத் தொடர்ந்து வருகின்ற 21ஆம் தேதி மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு பிரம்மாண்டமான அளவில் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் இந்த மாநாட்டிற்கு பிறகு தமிழக அரசியல் களத்தில் தீவிரமடையும் என்கின்றார்கள் அரசியல் பார்வையாளர்கள். பரபரப்பான இந்த சூழ்நிலையில்தான் திமுக, அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி என அனைவருமே தங்கள் தொகுதியின் வேட்பாளர்கள் யார் யார் என்ற பட்டியலை தயாரிக்க தொடங்கியிருக்கின்றார்கள். தமிழக வெற்றி கழகமும் தனித்துதான் போட்டியிடும் என்ற முடிவில் 234 தொகுதிகளிலும் வேட்பாளர்கள் தேர்வு நடைபெற்று வருகிறது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில் 4 பேர் கொண்ட ஒரு குழு சென்னையில் அமர்ந்தபடியே வேட்பாளர்கள் பற்றி தீவிர ஆலோசனைகளையும் நடத்தி வருகிறது. குறிப்பாக சொல்ல போனால் தலைவர் விஜய் எந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்பது குறித்தும் ஆய்வுகளும் நடைபெற்று வருகின்றனர். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் போட்டியிடும் தொகுதி எப்படி இருக்க வேண்டும் என்றால் அந்த தொகுதியில் இளைஞர்கள், படித்த பட்டதாரி மாணவர்கள் அதிகமாக இருக்க வேண்டும். பெண் வாக்காளர்களும் அதிக அளவில் இருக்க வேண்டும். மீனவ சமுதாயத்தினர் அதிக அளவில் இருக்க வேண்டும். ஓரளவு கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்க வேண்டும். தீவிரமான வேலை செய்யக்கூடிய விஜய் ரசிகர் மன்றத்தினர் இருக்க வேண்டும். ஏற்கனவே அங்கு வெற்றி பெற்ற திமுக வேட்பாளரோ அல்லது அதிமுக வேட்பாளரோ குறைந்தபட்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட தொகுதியில்தான் விஜய் போட்டியிட வேண்டும் என முடிவு செய்யப்பட்டு இதன்படி 20 தொகுதிகள் தற்பொழுது தேர்வாகி இருக்கின்றனர். இதில் குறிப்பாக சென்னையில் 4 தொகுதிகள் தேர்வாகி இருக்கின்றனர். நடிகர் விஜய் சென்னையில் போட்டியிட்டால் அனைத்து தொகுதிகளிலும் அவர் பிரச்சாரம் செய்ய வசதியாக இருக்கும் என்கின்ற ரீதியில் சென்னையில் ஏதாவது ஒரு தொகுதியை தேர்வு செய்யலாம் என்று ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் மீனவர் சமுதாயத்தினர் அதிகம் வசிக்கும் பகுதிகளான நாகப்பட்டினம், தூத்துக்குடி ஆகிய தொகுதிகள் பற்றியும் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் அவர் எந்த தொகுதியில் போட்டியிடுவது என்பது குறித்து 4 பேர் கொண்ட குழு மிகப்பெரிய தலைவலியில் இருக்கிறது. அனைத்து தொகுதிகளிலும் திமுக மற்றும் அதிமுக கூட்டணிகள் மிகவும் பலம் கொண்டதாக இருப்பதால் விஜய் போட்டியிடும் தொகுதியை தேர்வு செய்வதில் மிகப்பெரிய இழுபறி ஏற்பட்டு இருக்கிறது. இருந்த போதிலும் அவர் சென்னையில் ஏதாவது ஒரு தொகுதியை தேர்ந்தெடுக்கலாம் என்ற சூழ்நிலை இருப்பதாகவும் தெரிய வருகிறது. இதற்கிடையே தான் திமுக, அதிமுக, பாஜக தரப்பிலும் வேட்பாளர்கள் தேர்வு நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திமுக தரப்பில் மிகவும் திட்டமிட்ட வேலைகளும் நடந்து வருகின்றனர். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைப்பு செயலாளர் RS Bharathi, KN Nehru உள்ளிட்ட குழு வேட்பாளர்களை தேர்வு செய்து வருகிறது. நடிகர் விஜய் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் அவரை வீழ்த்த வேண்டும் என்பது திமுகவின் மிகப்பெரிய திட்டவட்டமாகவே இருந்து வருகிறது. இது தொடர்பாக ஆலோசனை நடத்திய போது திமுகவின் பல மூத்த தலைவர்கள் மற்றும் பிரபலங்கள் பெயர்கள் ஆலோசிக்கப்பட்டனர். ஏன் உதயநிதி ஸ்டாலினை நிறுத்தக்கூடாது என்றும் கூட பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் ஏற்கனவே போட்டியிட்ட தொகுதியில்தான் மீண்டும் போட்டியிடப் போகிறார் என்றும் முடிவாகிவிட்டது. எனவே அது நிராகரிக்கப்பட்ட நிலையில் விஜயை எதிர்த்து போட்டியிட வேண்டுமானால் பலமான ஒரு சினிமா நட்சத்திரமாக இருக்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் முதலில் நடிகர் சூர்யா தேர்வு செய்யப்பட்டார். நடிகர் சூர்யாவிற்கும் அரசியலுக்கு வர ஆசை இருக்கிறது. இது தொடர்பாக சூர்யாவிடம் திரைமறைவில் தொடர்பு கொண்ட போது அவர் விஜயை எதிர்த்து அரசியல் செய்வதற்கு மறுத்தும் இருக்கிறார். தற்பொழுது அரசியலில் வரப்போவதில்லை என்றும் தொடர்ந்து சினிமாவில் தான் தனது கவனத்தில் இருக்கப் போகிறது என்றும் தகவலையும் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் யோசனையின் பேரில் விஜயை எதிர்ப்பதற்கு ஒரு வேட்பாளர் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறார். அவர் வேறு யாரும் அல்ல, tamil cinema உலகத்தை நன்கறிந்த நடிகர் விஷால் தான். அவர் நடிகர் விஜய் போட்டியிடும் தொகுதியில் அவரை தோற்கடிக்க வேண்டும் என்றால் அவரை போலவே ஒரு சினிமா நட்சத்திரத்தால் தான் முடியும் என திட்டமிட்டு நடிகர் விஷாலை களம் இறக்க அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றனர். நடிகர் சங்க பொதுச் செயலாளராக இருக்கும் நடிகர் விஷால் ஏற்கனவே அரசியலுக்கு வருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமான நண்பர் என்பது குறிப்பிடத்தக்கது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்கள் நிலைப்பாடு என்ன என்று ஏற்கனவே நடிகர் விஷாலிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது, நிச்சயமாக நான் அரசியலுக்கு வருவேன், தேர்தல் களத்தில் நிற்பேன் என்றும் சூசகமாகவும் தெரிவித்திருந்தார். ஆனால் எங்கு போட்டியிடப் போகிறார், யார் சார்பாக போட்டியிடப் போகிறார் என்பதெல்லாம் அவர் வெளிப்படுத்தவில்லை. இந்த நிலையில் நடிகர் விஷால் ஏதாவது ஒரு தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடுவதை விட திமுக சார்பில் போட்டியிட்டால் தனக்கு கூடுதல் வாக்கு கிடைக்கும், மேலும் தேர்தல் பிரச்சாரத்திற்கும் திமுக பக்கபலமாக இருக்கும் என்றும் கருதுகிறார். எனவே நடிகர் விஷால் திமுக சார்பில் நடிகர் விஜயை எதிர்த்து போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருகின்றன. இதற்கிடையே கடந்த 2 மாத காலமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மிக உற்சாகமாக தேர்தல் பணிகளை செய்து கொண்டு வருகிறார். அவர் பிரச்சாரம் செல்லும் எல்லா இடங்களிலுமே அதிமுகவினர் கூட்டங்களை திரட்டி உற்சாக வெள்ளத்தில் திளைத்து வருகிறார்கள். தற்பொழுது அதிமுக வேட்பாளர் யார் யார் என்ற பட்டியலை அவரது மகன் மிதுன் தான் தயார் செய்து வருகிறார். இந்த நிலையில் நடிகர் விஜய் போட்டியிடும் தொகுதியில் கண்டிப்பாக அதிமுக தான் போட்டியிடும். அந்த தொகுதியில் பாஜகவிற்கு ஒதுக்கக்கூடாது என்பதில் எடப்பாடி பழனிசாமியும் உறுதியாகவே இருந்து வருகிறார். அப்படி என்றால் அதிமுக சார்பில் யாரை நிறுத்தலாம் என்ற கேள்வியும் இல்லாமல் இல்லை. இது குறித்து பலவித ஆலோசனைகளையும் செய்யப்பட்ட போது ஏன் எடப்பாடி பழனிசாமி மகன் மிதுனை களமிறக்க கூடாது என்ற ஆலோசனையும் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் மகன் உதயநிதி ஸ்டாலின் அரசியல் களம் இறங்கி தற்பொழுது துணை முதல்வராகவும் பணியாற்றி வருகிறார். ஆனால் அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த வாரிசு இல்லாமல் இருக்கிறது. எனவே மிதுனை களம் இறக்கினால் நடிகர் விஜய்க்கு சரியான போட்டியாக இருக்கும் என்றும் அதிமுக நிர்வாகிகள் ஆலோசித்து வருகின்றார்கள். நடிகர் விஜயை எதிர்த்து போட்டியிடுவதன் மூலம் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் எடப்பாடி பழனிசாமி மகன் மிதுன் நன்கு அறிமுகமாகி விடுவார். இதன் மூலம் அவரது என்ட்ரி மிகவும் பிரமாதமாக இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி மகன் மிதுன் போட்டியிடலாம் என்று தெரிய வருகிறது. இருந்த போதிலும் இது குறித்து உட்கட்சி பூசலும் இருந்து வருகிறது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் பலரும் எடப்பாடி பழனிசாமி தனது மகன் மிதுனை அரசியலுக்கு கொண்டு வருவதற்கு எதிர்ப்பும் தெரிவித்து வருகின்றனர். எனவே இது குறித்து ஒரு குழப்பமான சூழ்நிலையும் இருந்து வருகிறது. ஏதுவாக இருந்தாலும் தற்சமயம் விஜய்க்கு எதிரான வேட்பாளராக மிதுன் மட்டுமே அதிமுக தேர்தல் களத்தில் இருக்கிறார். ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தேர்தல் களத்தில் குதித்தால் அவரை எதிர்த்து யார் போட்டியிடுவது என்பது தொடர்பாக திமுக அதிமுகவில் மிகப்பெரிய குழப்ப சூழ்நிலைகள் ஏற்பட்டிருந்தது. நல்ல வேளையாக ரஜினிகாந்த் தேர்தலில் போட்டியிடவில்லை. நடிகர் விஜய் போட்டியிடும் தொகுதியில் விஷால், மிதுன் ஆகியோர் எதிர்த்து போட்டியிடுவதால் அந்த தொகுதியில் மிகப்பெரிய கலைபெறமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜய், நடிகர் விஷால், எடப்பாடி பழனிசாமி மகன் மிதுன் ஆகிய முக்கோண போட்டியில் வெல்லப்போவது யார் என்பதை தமிழக வாக்காளர் பெருமக்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து இருப்பது தெரிய வருகிறது.